சிரிசுதான் துமா துண்டு ஒரு கையாங்கலாம் உன்னுடைய இதயத்தை கேக்குறேன் மற்றவங்களுக்கெல்லாம் நீ வீடு வாடகை விடுற உன்னுடைய இதயத்தை எனக்கு வாடகை விட கூடாதா ஐ மீன் என்ன லவ் பண்ண கூடாதா நீங்க என்ன லவ் பண்றது தப்பு இல்ல எனக்கு சாயந்தரம்னா கண்ணு தெரியாது மாலை கண் வியாதி இப்ப நீங்க எழுவுறீங்க

என்னுடைய கம்ப்யூட்டர் மைண்ட கசக்கி புழிஞ்சி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வழி பிரகாசமா தெரியுது சொல்லுங்க பிரதர் அந்த வழிய நடக்கிற கண்டிப்பா நடக்கணும் கண்டிப்பா நடப்ப இந்த பொண்ண மறந்துரு ராஜாப்பா வீடு விஷயம் என்னாச்சு பிரதாப்ப நம்ம ரேஞ்சுக்கு எதுவும் கிடைக்கல எல்லாம் கச்சடா கிராக்கியா இருக்கு பிரதாப் அது என்ன படி எவனோ நம்ம ஊர் இருப்பான்னு நினைக்கிறேன் அங்க போய் காபி குடுத்துக்கிட்டே விசாரிப்பா இவன்ட்டானுல சார் உங்க ஊரு நீலகிரியா இல்ல கிருஷ்ணகிரி எது இந்த அடிக்கடி கிழியுமே அந்த கிருஷ்ணகிரியா அது இருக்கட்டும் இங்க வாடகைக்கு இடம் கிடைக்குமா வாடகைக்கு கிடைக்காது விலைக்கு கிடைக்கும் இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்குது உலகத்துல ஒருத்தர மாதிரி ஒன்பது பேருக்கு குரல் இருக்கும் சொல்லுவாங்க அது எனக்கு தெரியாது ஒன்பது மாதிரி ஒரு குரல் இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதை இப்ப நேரடியாக பாக்குறேன் ஆமா ஏன் சார் முகத்தை மூடிக்கிட்டா பேசுறீங்க இன்னைக்கு முகமூடி விரதம் எந்த கன்றாவையும் நான் கண்ணால பாக்குறது இல்லை ரொம்ப வசதியா போச்சு சாப்பிட்டு படவே கொடுக்காம போயிட்டு இந்த வித்திலை பார்த்தா தான் வருது அப்ப பார்த்தா அது உனக்கு தானே தெரியப்பட்டி செட்ட பண்ணிக்கிட்டு இருக்க ட்ரௌசர் போட்டிருக்கா விரல் வழியாக்குற

நம்மளுக்கு இந்த லடிக்கிய ரொம்ப புடிச்சி போச்சு நாளைக்கு ஆரம்பிக்கிறோம் ஹோட்டல் ரூம் எதுக்கு அப்ப வீட்ல பெட் இருக்குதா பெட் எதுக்கு பாம்பு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணனும்னா நாங்க சினிமால பெட் வச்சு தான் எடுப்போம் அதான் வசதி ஏன் சார் உங்ககிட்ட பாம்புலாம் இருக்கா இன்னைக்கு ரூம்ல கூடியில வச்சிருது நாளைக்கு வந்து காட்டு என்ன குரு வணக்கம் இதே மாதிரி நீ செய்ய கத்துக்கணும் என்ன அப்படி பாக்குற இனிமே எல்லாமே அவர்தான் அவர் சொல்லலாம் செய்யணும் நீ இப்ப ஒண்ணு செய்யணும் என்னங்க கதவை சாத்திட்டு வெளியே போய் நிக்கணும் சரிங்க அது மட்டும் முடியாது நான் எட்டிக்கிற போறவன் இங்கதான் இருப்பேன் நீ பக்கத்திலேயே இருக்கணும்னா எல்லாத்துக்கும் ஆட்சி காமுக்கு போடணும் வா ஓகே நடுவுல ஏதாவது பேசுன உன்னை கொண்டுடுவேன் சரிங்க ரெடி லெட்டஸ் கோ டு ப்ரொஃபஷன்

மாஸ்டர் பாம்பு டான்ஸ் கத்துக் கொடுங்க மாஸ்டர் ஏ அச்சக்கு ஏ அமுக்கு எப்படி இருந்தது அச்சுக்கே அமுக்கு இனிமே நான் தாண்டா உணக்க

பால்டி குடிகிற வைசல ஜல்சா பண்ண ஆரம்பிச்சிட்டியா ஆமா நேத்து ராத்திரி என்ன ரதி நிர்வாதம் படம் பார்த்தியா சார் நீங்க இந்த ஐயப்பன பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க சாமியே சார் ஐயப்பா ஐயப்பா மெயின் மேட்டருக்கு வாங்க அது ஒண்ணு இல்ல இந்த இஸ்திரி பொட்டி இருளப்பனும் பீடா கட ராணியும் இன்னைக்கு நைட் மீட் பண்ணிக்க போறாங்க அதுக்கு தான் இந்த பூவும் அல்வாவும் அந்த ஆம்பள பன்னியும் இந்த பொட்ட நாயும் மீட் பண்ணி என்ன பண்ண போதா ஏதோ அணிமுனுக்கு ஒத்திக்க பாக்குறாங்களா ராத்திரியானா அவளுக்கு கண்ணு தெரியாது இவனுக்கு பேச வராது கிளீடி யாரு இருளப்பன் சாரா வாங்க வாங்க உட்காருங்க என்ன வாசன மூக்கு துளைக்குது கையில என்ன மல்லிகை பூவா தலையில வச்சு விடணுமா வச்சு விடுங்களேன் என்னங்க பூவ போய் வாயில வைக்கிறீங்க ஓ அல்பாபா என்னங்க சொல்றீங்க அதுக்குள்ள மூடு வந்து வெறும் ஒத்திக்கதா அத மறந்துடாதீங்க ఎన్న వేణో బంబ మొమ్మ బంబ ముత్త వేణుమా

கடவுளே மறுபடியும் <liability> <racke> <Designeri> <pogi>